அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதலாம். இடமிருந்து வலம். ஒன்று, நைந்து போன பழைய துணி. நைந்து போன பழைய துணி கந்தல். ஒன்று, மேலிருந்து கீழ். டேஷ் சூரிய நமஸ்காரம் செய்வதில் என்ன பயன்? கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் செய்வதில் என்ன பயன்? கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம். ஏழு, இடமிருந்து வலம். இந்த பாத்திரத்தின் செயல்பாட்டை உற்று நோக்கியதால் தான் ஜேம்ஸ் what நீராவி இன்ஜினை கண்டுபிடித்தார் என்பதுண்டு. கெட்டில். இரண்டு, மேலிருந்து கீழ். காந்திஜியின் சத்தியாகிரகம் என்றதும் இந்த இடத்தின் பெயர் நினைவுக்கு வரும். சத்தியாகிரகம் எந்த ஊரு? தண்டி. பதிமூன்று, இடமிருந்து வலம். மிகச்சிறப்பு. மிகச்சிறப்பு அப்படின்னா பிரமாதம். பத்து, மேலிருந்து கீழ். சண்டை ஏற்பட்டவர்களுக்கு இடையே இதை செய்து வைக்க வேண்டும். சமாதானம். சமாதானம். பதினேழு, இடமிருந்து வலம். இதை போட்டால் பயிர் நன்கு வளரும். உரம். பதினேழு, மேலிருந்து கீழ். டேஷ் வாயை மூடலாம், ஊர் வாயை மூட முடியுமா? உன் வாயை மூடலாம், ஊர் வாயை மூட முடியுமா? உன் வாயை மூடலாம். ஆறு, இடமிருந்து வலம். உடல் நல டேஷ் செய்து கொண்டால் மருத்துவமனை செலவுகள் கணிசமாக ஈடுகட்டப்படும். உடல் நல காப்பீடு செய்து கொண்டால். காப்பீடு. மூன்று, மேலிருந்து கீழ். தட்டையான சிறிய தேர். சப்பரம். சப்பரம். ஒன்பது, இடமிருந்து வலம். பெங்களூரு டேஷ் அக்ரஹாரத்தில் உள்ள சிறை ஜெயலலிதா மற்றும் சசிகலா அங்கு இருந்தபோது தலைப்புச் செய்திகளில் இடம்பெற்றது. பெங்களூரு பரப்பன அக்ரஹாரம். பரப்பன அக்ரஹாரம். நான்கு, மேலிருந்து கீழ். கெடுவான் டேஷ் நினைப்பான். கெடுவான் கேடு நினைப்பான். நான்கு, இடமிருந்து வலம். அனுஷம் மூலம் ஆகிய நட்சத்திரங்களுக்கு நடுவே கேட்டை. ஐந்து, மேலிருந்து கீழ். மைக் டேஷ் ஒரு பிரபல குத்துச்சண்டை வீரர். Mike Tyson. Mike Tyson ஒரு பிரபல குத்துச்சண்டை வீரர். எட்டு, மேலிருந்து கீழ். குறுகிய காலத்துக்கு தமிழக முதல்வராக இருந்த எம்ஜிஆரின் மனைவி ஜானகி. ஜானகி.
எட்டு இடமிருந்து வலம் ஆன்சர் வந்திருக்கு. அமெரிக்காவின் குடியரசுத் தலைவராக விளங்கியவர் dash Kennedy, John Kennedy. John Kennedy. பதினொன்று இடமிருந்து வலம். கிழவி என்பதற்குள் ஒரு பறவை. கிழவி என்பதற்குள் ஒரு பறவை கிவி. பன்னிரெண்டு மேலிருந்து கீழ். குவிஸ் தமிழில். குவிஸ் தமிழில்னா வினாடி வினா. வினாடி வினா. பதினைந்து இடமிருந்து வலம். வெயில் நேரத்தில் டேஷ் நிழலில் கட்டிலில் படுத்துக்கொள்வது பல கிராமவாசிகளுக்கு பேரின்பம். மரத்தடி நிழலில். மரத்தடி நிழலில். பதினான்கு மேலிருந்து கீழ். புரோட்டீன் என்பது இதுதான். புரோட்டீன் என்பது புரதம். பத்தொன்பது இடமிருந்து வலம். நடப்பேனா என்பதற்குள் எழுதுகோல். நடப்பேனா என்பதற்குள் எழுதுகோல் பேனா. பத்தொன்பது மேலிருந்து கீழ். கோழை. கோழை அப்படின்னா பேடி. இருபத்தொன்று இடமிருந்து வலம். கடை டேஷ் மக்களுக்கும் அரசின் உதவிகள் சென்றடைய வேண்டும். கடைக்கோடி மக்களுக்கும். பதினெட்டு இடமிருந்து வலம். பானை வாத்தியம். பானை வாத்தியம் கடம். பதினாறு மேலிருந்து கீழ். விரல் நுனிக்கருகே வளர்வது நகம். நகம். இருபது இடமிருந்து வலம். அரவிந்த் கெஜ்ரிவால் கட்சி பெயரில் ஒத்துக்கொள்ளும் சொல். ஆம். ஆம் ஆத்மி. ஆம். எல்லாம் எழுதிட்டு ஒரு தடவை செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம், பானை வாத்தியம், கடம் எழுதியாச்சு. மேலிருந்து கீழ் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி எல்லாம் எழுதி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.